திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எம்பிரான் திருஞானசம்பந்தர் மலரடிகள் போற்றி போற்றி. திருமுறை 1, பதிகம் 52, திருநெடுங்களம், பண் பழந்தக்கராகம். திருச்சிற்றம்பலம். மறையுடையாய் தோளுடையாய் வார்சடை மேல் வளரும் பிறையுடையாய் பிஞ்சகனே என்றுனை பேசி நல்லால் குறையுடையார் குற்றம் ஓராய் கொள்கையினால் உயர்ந்த நிறைவுடையார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. கனைத்தெழுந்த வெண்திரை சூழ் கடலிடை நஞ்சு தன்னை தினை தனையாமிடற்றில் வைத்த திருந்திய தேவ நின்னை மனத்தகத்தோர் பாடல் ஆடல் பேணியிராப்பகலும் நினைத்தெழுவார் இடர்களையாய் நெடுங்களமேயவனே. நின்னடியே வழிபடுவான் நிமலா நினை கருத என்னடியான் உயிரை வவ்வேல் என்றடல் கூற்றுதைத்த பொன்னடியே பரவினாலும் பூவொடு நீர் சுமக்கும் நின்னடியாரிடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. மல்லை புரிந்த மன்னவன் தன் மகளை ஓர்பால் மகிழ்ந்தாய் அலை புரிந்த கங்கை தங்கும் அவிர்சடை ஆரூராம் தலை புரிந்த பலி மகிழ்வாய் தலைவனின் தாழ் நிழல் கீழ் நிலை புரிந்தார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனி. பாங்கி நல்லார் படிமும் செய்வார் பாரிடமும் பலி சேர் தூங்கி நல்லார் பாடலொடு தொழுகழலே வணங்கி தாங்கி நில்லா அன்பினோடும் தலைவனின் தாழ் நிழல் கீழ் நீங்கி நில்லார் இடர்களையாய் நெடுங்களமேயவனே. விருத்தனாகி பாலனாகி வேதம் ஓர் நான்குணர்ந்து கருத்தனாகி கங்கையாளை கமழ் சடை மேல் கறந்தாய். அருத்தனாய ஆதி தேவன் அடியிணையே பரவும் நிருத்தர் கீதர் இடர்களையாய் நெடுங்களமேயவனே.
கூறு கொண்டாய் மூன்றும் ஒன்றா கூட்டி ஓர் வெங்கணையால் மாறு கொண்டார் புறம் எரித்த மன்னவனே கொடிமேல் ஏறு கொண்டாய் சாந்தமிதென்று எம்பெருமான் அணிந்த நீறு கொண்டார் இடர்களையாய் நெடுங்களமேயவனே. குன்றினுச்சி மேல் விளங்கும் கொடிமதில் சூழிலங்கை அன்றி நின்ற அரக்கர்கோனை அருவரை கீழ் அடத்தாய் என்று நல்ல வாய்மொழியால் ஏத்தி ஈராப்பகலும் நின்று நைவார் இடர்களையாய் நெடுங்களமேயவனே. வேழவெண் கொம்பொசித்தமாலும் விளங்கிய நான்முகனும் சூழ எங்கும் நேட ஆங்கோர் சோதியுள் ஆகி நின்றாய். கேழல் வெண்கொம்பு அணிந்த பெம்மான் கேடிலா பொன்னடியின் நீழல் வாழ்வார் இடர்களையாய் நெடுங்களமேயவனே. வெம் சொல் சம் சொல்லாக்கி நின்ற வேடமிலா சமணும் தஞ்சமிலா சாக்கியரும் தத்துவம் ஒன்றறியார் துஞ்சலில்லா வாய்மொழியால் தோத்திரம் நின்னடியே நெஞ்சில் வைப்பாரிடர்களையாய் நெடுங்களமேயவனே. நீடவல்ல வார்சடையான் மேய நெடுங்களத்தை சேடர் வாழும் மாமருகின் சிரபுர கோநலத்தால் நாடவல்ல பனுவல் மாலை ஞானசம்பந்தன் சொன்ன பாடல் பத்தும் பாடவல்லார் பாவம் பறையுமே. திருச்சிற்றம்பலம். எம்பிராட்டி ஒப்பிலாநாயகி எம்பிரான் நித்திய சுந்தரர் மலரடிகள் போற்றி போற்றி.